கற்று கரவை கணங்கள் பல கரந்து கற்று கரவை கணங்கள் பல கரந்து சேற்ற திரளழிய சென்று சிறு செய்யும் சேற்ற திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோலத்தம் பொற்கோடியே குற்றமொன்றில்லாத கோலத்தம் பொற்கோடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று கூறல்கும் பொருளேலோர் எம்பவர். எற்று கூறல்கும் பொருளேலோர் எம்பவர்.
தோழிகளை எழுப்ப வேண்டும், பெண்களை எழுப்ப வேண்டும், கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எழுப்பணும். அதுல எத்தனை பேர் இருக்கா அத்தனை பேரையும் எழுப்பினா நம்ம ஒரு பெண்ணுக்கு ஒரு பாசுரம்னு வச்சுட்டா வருஷம் முழுக்க திருப்பாவை பாடிட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால ஒரு 10 பெண்களை எழுப்பினால் அந்த விஞ்சி இருக்கக்கூடிய பெண்கள் இதுக்குள்ள அடக்கமாயிடுவா. அப்பேற்பட்ட 10 பெண்களை 10 சாம்பிள்ஸ்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை எழுப்ப வேண்டும். எழுந்து ஒரு கோஷ்டியாக சென்று பகவானை துதிக்க வேண்டும், தொழ வேண்டும், பாட வேண்டும், அவனுடைய குணாதிசயத்தில் ஈடுபட வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாள் ஆண்டாள். 6ஆம் பாசுரம் தொடங்கி 10ஆம் பாசுரம் ஈராக 5 விதமான பாகவதோத்தம ஸ்திரீகளை எழுப்பினாள். இது 11ஆம் பாசுரத்து பெண், ரொம்ப பணக்காரியா இருக்கக்கூடிய பெண். அப்ப அந்த பணக்காரியை யாரேனையும் இட்டு உறவு சொல்ல வேண்டும். என்ன உறவு என்பதுதான் 11வது பாசுரத்தின் சிறப்பு. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, கற்று கறவை அதனால கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய பசுக்கள். அதனால எப்பவுமே நம்ம சில பாசுரங்கள்ல பார்த்திருக்கோம், it is always justified and correct only if the mother of the milk of the mother cow goes to the calf. அந்த கண்ணுக்குட்டிக்கு தான் முதல் பால் போகணும். அப்படி இருக்கக்கூடிய பசுக்கள் அந்த காலத்துல ஆயர்பாடியில இருந்துதான். அதை மேய்க்கக்கூடிய பசுக்கள்லாம் மேய்க்கக்கூடிய மனிதர்கள் இருந்தா முதல்ல அந்த பசு கிட்டேந்து வரக்கூடிய பாலை கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துட்டு பாக்கி சேஷம் இருக்கிறது, மிஞ்சி இருக்கிறத தான் தான் பருகுவார்கள். ஆனா இந்த மாதிரி ஒரு மாடு ரெண்டு மாடு ஒரு கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டி இல்லை, அதனுடைய குரூப்ஸ் அதுவே பல இருக்கு. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, அதுல பல கண்ணுக்குட்டியை கறந்து கறவை இனங்களை கறந்து ஒருத்தர் இருக்கார், அவர் யாருன்னா, சார் இவ்வளவு சாஃப்டா இருக்காரே சார், கஷ்டப்பட்டு வளர்க்கக்கூடிய பசுவிலிருந்து வரக்கூடிய பாலை கண்ணுக்குட்டிக்கே கொடுத்துடுறாரே, இவ்வளவு சாஃப்டா அப்பாவியா இருக்காரே சார் அப்படின்னா, செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். யாரேனும் அதர்மத்தின் வழியில் நடந்தால் அவர்களின் வீட்டின் வரை சென்று யுத்தம் செய்யக்கூடிய திரள் படைத்தவர். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், போர் புரியக்கூடிய வல்லமை பெற்றவர். போர் புரியறதுக்கு என்ன வேணும்?
வாள் வேணும், அம்பு எல்லாம்.
வாள் அம்பெல்லாம் வேணும்.
வீரம்.
வீரம் வேணும். சரி, இது என்னடா கண்ணா, AK-47 வேணும், பாம் வேணும். சரி இருக்கட்டும். இப்ப என்னன்னா, இது வரைக்கும் வந்த பாசுரங்கள்ல ஏதாவது பாசுரத்துல ஆயுதம் சொல்லப்பட்டிருக்கா?
கூர்வேல்
கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், சார்ந்து உதைத்த சரமழை
ஷார்க உதைத்த
ஆழி போல் மின்னி
போல் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றது இருந்து அப்படின்னா இந்த ஆயுதங்கள்லாம் பகவானுக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுல இந்த வேல்னு ஒரு ஆயுதம் வந்திருக்கே, இந்த வேல் முருகப்பெருமான் கிட்ட தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த வேலும் அத்தனை ஆயுதங்களும் பெருமாள் கிட்டே இருக்கு. சக்கரத்தாழ்வார் கிட்ட அத்தனை ஆயுதங்களும் உண்டு. ஆயுதா ஆயுதேஸ்வரஹா அப்படின்னு அத்தனை ஆயுதங்களும் இருக்கு. இந்த வேல் பின்னாடியும் வரும். எங்க வரும் பின்னாடி?
24 வென்று
என்ன வரும்? வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி.
24.
Very good. Vishnu புராணத்துல விஸ்வகர்மா தான் சூரியனுடைய அந்த சூட்டை வாங்கி அதிலிருந்து செய்யப்பட்ட ஆயுதங்கள் அநேகம். அதுல ஒன்னும் சுதர்சன சக்கரம், இன்னொன்னு சிவபெருமானுடைய சூலம், மத்தொன்னு கார்த்திகேயன் கையில இருக்கக்கூடிய வேல். அதனால இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இங்க சொல்ற செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத. சரி, இவ்வளவு இவர் போய் யுத்தம் பண்ணிருக்காரே, குற்றம் ஒன்று இல்லாத, ஒரு குற்றம் கூட இல்லாத, ஒரு தவறு கூட இழைக்காமல் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. கோவலர்த்தம் அங்கு இருக்கக்கூடிய கோவலர் பெரிய யாரோ ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய பொற்கொடியே, அவருக்கு பெண்ணாக பிறந்தவளே. கோவலர்த்தம் பெண்ணே அப்படின்னு சொல்லாம என்ன சொல்லியிருக்கா?
கொடி.
பொற்கொடியே. பொண்ணுன்னா என்ன? கோல்டு. கொடினா என்ன?
லத்தை.
லதை, கிரீப்பர். கிரீப்பர்னா என்ன? இந்த பொண்ணுக்கு இலையெல்லாம் இருக்க.
கொடி.
கொடி மாதிரி இருக்கக்கூடிய
கொடினா என்னன்னா, கொடி என்பது இடுப்புக்கு லட்சணம், அவ்வளவுதான். சிரித்திருக்கும். நம்ம மென் அண்ட் விமனுக்கு ஜென்ரலி பாடி பில்டிங் ப்ராசஸ்லாம் இடையெல்லாம் ரொம்ப சிரித்து இருக்க வேண்டும். பொற்கொடியே. அடுத்தது அந்த பெண்ணை இன்னும் பாடுறா. இப்போ முதல்ல கோவலரை பாடியாச்சு, அப்பாவை பாடியாச்சு. அப்பா தான் வந்து சண்டை போடுவார், மாடுலேருந்து பால் எடுத்துட்டு கண்ணுக்குட்டி கொடுத்துட்டு பாக்கியை தான் அவர் புஜிப்பார். இதெல்லாம் பெரியவரை பத்தி சொல்லியாச்சு. இப்போ அவருடைய பெண்ணை பத்தி சொல்றான். என்ன சொல்றான்னா, புற்று அரவு அல்குல் புனமயிலே, மயிலை போல் கழுத்து இருக்கக்கூடியவள். பொற்கொடியேன்னு சொன்னதனால இடுப்பு.
கழுத்து, மயில் கழுத்து அவ்வளவு அழகா இருக்குமா. மயில் கழுத்தை நீ பிடிச்சிருக்கியோ ஸ்ரீவர்தன்? பிடிச்சிருக்கியா? பிடிச்சதுல பிடிக்கலாம் கூடாது, சும்மா சொல்ல கேட்டேன். அதனால அந்த கழுத்து மயில் கழுத்து போல் இருக்கக்கூடியவள். அதனால இந்த இடத்த சொல்ற குணமயிலே. சரி, மயில் அழகாக விரித்திருக்கும் தன் தோகையை அது போலே விரித்திருக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு வச்சுக்கலாம். புற்று அரவு அல்குல், ஒரு பாம்புக்கு இருக்கக்கூடிய பனாமண்டலம் எப்படி வெளியில வந்து இப்படி பட்டுன்னு விரிக்குமோ, எப்படி துவாரத்துக்குள்ள போகும்போது அடக்குமோ, அதுபோல் பெரிய செஸ்ட். அதாவது செஸ்ட்ன்னு சொன்னா எப்படி சொல்லணும்னா, she is very well built, strongly built அப்படின்னு இருக்கக்கூடிய பெண். நம்ம எல்லாம் மால் நரிஷ்டா இருக்கக்கூடாது. அதனால தான் அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடணும். நம்ம விஷ்ணு, உனக்கு பாவக்காலாம் பிடிக்குமா? பாவக்காய் பிடிக்கும். அப்புறம் வேற என்ன பிடிக்கும் உனக்கு? கேரட் பிடிக்கும். இல்லை ஹெல்த்தியாக பிடிச்சிருக்கு விஷ்ணுக்கு. நம்ம ரோஷனுக்கு என்ன பிடிக்கும்?
Tomato,
tomato. ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கேடா, இப்போ போய் டொமேட்டோ பிடிச்சிருக்குங்கிறிய. வேற என்ன பிடிக்கும் உனக்கு?
beans.
Beans பிடிக்கும். அப்புறம் நம்ம சர்வேஷ்க்கு பத்தியா பாயிண்ட் பிடிச்சிட்டோம். அதனால தான் உனக்குன்னு ஒரு பாசுரம் இருக்கு, லேடிஸ் ஃபிங்கர் பாசுரமா இருக்குது. அதனால என்ன சொல்றார்? புற்று அரவு அல்குல் புனமையிலே, அங்க இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இவ்வளவு லட்சணங்கள் இருக்குன்னு சொல்ற. போதராய் எழுந்து வருவாயாக, அந்த பெண்ணை எழுந்து வர சொல்றார். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, இந்த பெண்ணை எழுப்புறதுக்கு சுற்றத்து தோழிமார், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பார்த்தாலும் அலாம் வச்சுன்னு எழுந்து வந்திருக்கா. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து ஓ வாசல்ல வந்து யாரை பாடிட்டு இருக்கோம்? ஒருவேளை அந்த பெண்ணு வந்து நம்மளதான் பாடுறதா நினைச்சிட்டு இருக்க போறாளோன்னு. இல்ல இல்ல, ஒன்ன பாட வரலமா, நீயும் எங்களோட வந்தியான நம்ம முகில்வண்ணனை பாட போறோம். முகில்வண்ணன் பேர் பாட அழகான மயில் பீலியை தரித்திருக்கக்கூடிய எம்பெருமான். மயில் பீலியை எந்த பெருமாள் தரிச்சுட்டு இருக்கார்? கிருஷ்ணர். ஆனா இவன் முதல் பாசுரத்துல யாரு சொல்றா? நாராயணன். இப்ப நாராயணனுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம்? அவதாரம். அதனால நாராயணனுடைய அவதாரம் கிருஷ்ணர். அதுல ரொம்ப கிருஷ்ண பக்தியில் இருக்கக்கூடியவ என்ன பண்ணுவா தெரியுமோ? கிருஷ்ணர் தான் அந்த நரசிம்மரா பிறந்தார், கிருஷ்ணர் தான். அந்த மாதிரி பல பேர் சொல்லியிருக்கா. பிரளய பயோதி ஜலே கேசவான்னு ஜெயதேவர் எடுக்கும்போது இவர் தான் எல்லா அவதாரங்களும் பண்ணார். முகில் வண்ணன் பேர்பாட, கருத்திருக்கக்கூடிய மேகங்களில் இருக்கக்கூடிய நிறத்தை ஒத்தவன் எம்பெருமான். அதனால முகில்வண்ணன் பேர்பாட, இதுல வந்து பேர்பாட பேர்பாட ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஏன் பேர்பாடி பேர்பாடினா அந்த பெருமாள் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியாது. நாமி எங்கிருந்தாலும் கிட்டி நின்று உதவுவது நாமம். நாமையை காட்டிலும், நாமத்தை உடையவனை காட்டிலும் நாமத்துக்கு தான் சிறப்பு. இதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள்? திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமிரே அப்படின்னு பிள்ளைலோகாச்சாரியர் எடுக்கிறார். அதனால அந்த நாமம் தான் ஒரு பெரிய சிறப்புடையது. அதனால இந்த இடத்த சொல்றார் முகில்வண்ணன் பேர்பாட. ஆனா இவ்வளவு நான் பேசிட்டு இருக்கேனே, நீ ஏதாவது கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்குறியோ? எட்டி பார்த்தா ஆண்டாள் அசையவே இல்லை.
பேசவே இல்லை. சிற்றாதே, பேசாதே, என்னடி அசைய மாட்டேங்கிற, ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற. செல்வ பெண்டாட்டி அப்படின்னா ஒரு செல்வந்தனுடைய அந்த பெண்ணே, அதே சமயத்தில் என்ன செல்வம் அவகிட்ட இருக்கக்கூடியதுன்னா நான் செல்வம், நான் பேசக்கூடியவோ, அப்பேற்பட்ட பெண்ணை நீ யூஸ் பண்ண மாட்டேங்கிறீ இல்லையா? டீச்சர் என்ன கேட்பா, நீ தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கேப்பா, ஏன் நன்னாவே படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பா. அப்படின்னா என்ன, நன்னா படிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கா. அவ்வளோ சுமாராகவே அந்த குழந்தை இருக்கான்னு என்ன தெரியாது. அதனால செல்வ பெண்டாட்டி செல்வமும் வாக் சாமர்த்தியமும் படைத்தவளே, எற்றுக்கு உறங்கும் பொருள். நீ எதுக்காக தூங்குற? ஏன்னா காத்தால எழுந்து ஏதாவது பாய்சன் கீசன் சாப்பிட்டியா, ராத்திரி ரொம்ப சாப்பிட்டியா, நல்லா தட்டு ஃபுல்லா போட்டு சாப்பிட்டியா, அதனால தானே தூக்கம் வரும், எதனால் இப்படி தூங்கிட்டு இருக்கே நீ அப்படின்னு கேட்கின்றாள். எற்றுக்கு உறங்கும் பொருள். நீ எதுக்கு ஒண்ணு பேச மாட்டேங்கிற, பதில் சொல்ல மாட்டேங்கிற, ஏன் இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கேனே தெரியலேங்கிற. இதுல நன்னா கவனிங்கோ, பசு என்று சொல்லப்பட்டது. இதே அடுத்த பாசுரம் நம்ம 12ல பார்க்கும்போது எருமைன்னு சொல்லப்படும். இந்த பசுக்கு ஒரு தன்மை உண்டு. பகவத் அவதாரங்கள்ல இதை எதோட ஒப்பிடலாம்?
காமதேனு.
அவதாரங்கள்ல எதோட ஒப்பிடலாம்?
கிருஷ்ணர்.
வேண்டாம் வேண்டாம், மத்ஸ்யாவதாரத்தோட ஒப்பிடலாம்.
கிருஷ்ணாவதாரம்,
ஏன் மத்ஸ்யாவதாரம்?
ஏன்னா வந்து மாடானது தன்னோட குழந்தைய பார்த்த உடனே பால் சுரக்க ஆரம்பிச்சிடும்.
மத்ஸ்யம் வந்து அதோட குட்டியை
அது போல ஒரு மீனானது தன்னோட மீன் குட்டி மேல இருக்கிற அந்த அந்த பாசத்தை வந்து மத்ஸ்யாவதாரத்தோட ஒப்பிட்டு சொல்லலாம்.
அதாவது வந்து தாய் மீன் வந்து என்ன பண்ணும்?
தன் குட்டி மீனை பார்த்த உடனே அது
தாய்மீன் பார்த்ததுமே அந்த முட்டைகள்லாம்
பார்த்ததுமே
முட்டைகள்லாம் பொரிஞ்சிடும்.
குட்டி மீனோட வயிறு நிறைஞ்சிரும்.
வயிறெல்லாம் நிறைஞ்சிரும். அப்படின்னா குட்டி மீன் வந்து லைஃப் ஃபுல்லா ஒண்ணுமே சாப்பிட வேண்டாம்.
இல்ல நயன அந்த
அதான்னா இப்போ வந்து அம்மா வந்து குட்டி மீனை பார்த்தோன்னா குட்டி மீனுக்கு வயிறு ரொம்பிடுது. அப்புறம் லைஃப்ல குட்டி மீன் ஒண்ணுமே சாப்பிட வேண்டாமா, அன்னைக்கு மட்டும் ஒண்ணு சாப்பிட வேண்டாமா? அப்படின்னா தினம் அந்த தாய் மீன் பார்த்ததுன்னா தினம் அது ஒண்ணுமே சாப்பிட வேண்டாமா?
அதோட பார்வை நல்லா எந்த அந்த தண்ணியில எங்க இருந்தாலும் அந்த குட்டியை பார்த்து அதாவது.
வளரும். இது வந்து நல்ல பாவனை. மீனாட்சின்னு அம்பாளுக்கு கூட அதெல்லாம் பேர் உண்டு. என்ன அர்த்தம்னா இது புரிஞ்சுக்கணும், குட்டி மீனுக்கும் சாப்பாடு தேவை. ஆனா பாவனையால் சாப்பாடுனா என்னன்னா, இப்போ ஒரு சின்ன பாப்பா, ஒரு 2 year old baby, அது அழருது. அழுத உடனே அவ அம்மா அந்த பக்கமா போறா. அவ அம்மா போன உடனே அதுக்கு இன்னும் பசி எடுக்கும். ஆனா அம்மாவை பார்த்தோன்னா அதுக்கு பாதி பசி அடங்கினா மாதிரி இருக்கும். அப்போ அது அடங்கிடும், பசி அடங்கிடாது. அப்படி பார்த்தா நம்ம அம்மாவும் நம்மளை அப்படியே இப்படி பார்த்தோன்னா சர்வேஷ் அப்படின்னு பார்த்தோம்னா வயிறு ஃபுல்லா மேகியா ரொம்பிடும்.
அப்படி அப்படியே ரோஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வயிறு ஃபுல்லாக பாஸ்தா. கிச்சனில் போய் ஒன்றுமே பண்ண வேண்டாம். கிச்சனில் அழகாக பொம்மையெல்லாம் வச்சு கொலு பொம்மையெல்லாம் வச்சுடலாம். கிச்சனில் அது போகவே வேண்டாமே. அதனால பாவனையால் எப்படி ஒரு தாய் பசு கண்ணுக்குட்டியை பாவனையால் நினைச்சு வயிறை நிரப்புறதோ அதுபோல் தாய் நீ. அதனால இந்த பசுன்னு சொன்னது பகவானுடைய மத்ஸ்யாவதாரமாகவும் கொள்ளலாம். ஏன்னா நரசிம்மரை பாடியாச்சு, வாமன திருவிக்கிரமரை பாடியாச்சு, ராமாயணத்தை நினைச்சாச்சு, கிருஷ்ணாவதாரத்தை தான் பாடிட்டு இருக்கா. அப்படின்னா இவள் பாடுவதே பூமாதேவியானபடியால் வராக பகவான் அந்தர்கதம். அப்படின்னா இந்த இடத்துல மத்ஸ்யாவதாரத்தை நினைத்ததாக கொள்ளலாமா? கொள்ளலாமா?
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.desikadaya.org/books. Namaskaram.
Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to 7 cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.